வணக்கம். அதிமுகவின் சின்னமான இரட்டை இலை சின்னம் மிகவும் பிரசித்தி பெற்ற சின்னம் இரட்டை இலை சின்னம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் இரட்டை இலை சின்னம் அப்படின்னா அது மக்கள் மத்தியில் ஆணி அடித்து மாட்டின மாதிரி அதிமுக தொண்டர்கள் இதயத்தில் வீற்றிருக்கக்கூடிய சின்னம் தான் இரட்டை இலை சின்னம். இந்த இரட்டை இலை சின்னத்திற்கு தற்போது வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சோதனை அப்படின்னா முக்கியமான பிரமுகர்கள் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம். தற்போது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் வியூகங்களில் கூட்டணி அமைத்து, தேமுதிகவுடன் கூட்டணி அமைத்து எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்ற முக்கிய கூட்டணியோட கூட்டணியில் இந்த தேர்தலில் சந்திக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு விதிக்கப்பட்ட தடை தொடரும். இரட்டை இலை சின்னமும் சரி, கொடி சின்னம், லெட்டர் பேடு இதை எதையுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் அவரே பாஜக சார்பாக அவரே தனியாக நின்று இந்த தேர்தலை சந்திக்கிறார். சுயேட்சை சின்னத்தில் தான் அவர் போட்டி போட முடியும். இரட்டை இலை சின்னம் அவர் பயன்படுத்த முடியாதுன்னு அறிவித்ததனால் அவர் சுயேட்சை சின்னத்தில் தான் போட்டியிட முடியும். அந்த வகையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இன்னொரு சோதனை, இரட்டை இலை சின்னத்தை தான் பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்த்தா ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற ஓபிஎஸ் அப்படிங்கிற பெயரில் ஒரு 6 பேர் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறாங்க ராமநாதபுரம் தொகுதியில். இந்த சதியை எப்படி மீட்டெடுப்பார், இந்த சதியிலிருந்து எப்படி தப்பிப்பார்? நாடாளுமன்ற தொகுதி, அதாவது ராமநாதபுரம் தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எப்படி ஜெயிக்க போறாரு, எப்படி இதை சமாளிக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய சதி திட்டம் தீட்டி முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை வீழ்த்த வேண்டும், அவரை டெபாசிட் கூட பெறக்கூடாது, டெபாசிட் இழக்க வேண்டும் அப்படின்னு மிகப்பெரிய சதியை தீட்டி முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராக ஓபிஎஸ் அப்படிங்கிற 6 சுயேட்சை வேட்பாளர்களை அந்த தொகுதியில், ராமநாதபுரம் தொகுதியில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இரட்டை இலை சின்னத்துக்கு பிரச்சனை இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்கக்கூடாது, அதை ஃப்ரீஸ் பண்ணணும், தடை விதிக்கணும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் ரீசெண்டாக தொடர்ந்துருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த முடியாதுன்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. அதனால் அவர் இரட்டை இலை சின்னத்தில் நிற்க முடியாது, சுயேட்சை சின்னத்தில் தான் நிற்க முடியும். அது எந்த சின்னம் அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் ஓ பன்னீர்செல்வம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அதே போல் இன்றோ அல்லது நாளையோ ஓ பன்னீர்செல்வம் அவர் எதிர்பார்த்த விஷயம், இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கக்கூடாதுங்கிற எதிர்பார்த்த விஷயம் இன்றோ அல்லது நாளையோ நீதிமன்றத்திலிருந்தோ அல்லது தேர்தல் ஆணையம், மத்திய தேர்தல் ஆணையத்திலிருந்தோ ஒரு தீர்ப்பு வர இருக்கிறது. இந்த இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமியும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற தீர்ப்பு வந்தால், ஒரு உத்தரவு வந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த சின்னம் கிடைக்கும்? அப்படி அந்த சின்னம் ஒரு சுயேட்சை சின்னம் கிடைத்தால் அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவை கொடுக்குமா, அல்லது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்குமா, இல்லை எந்தவித பாதிப்பும் பின்னடைவும் இல்லாமல் அவர் வந்து மக்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற முகத்தை பார்த்து தொண்டர்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் ஓட்டளிப்பார்களா, இல்லை இரட்டை இலை சின்னம் தான் அதிமுக ஓடுது அந்த சின்னத்தையே காணுமப்பா அப்படின்னு குழம்பி போய் மக்கள் வந்து வேற ஒரு சின்னத்தை ஓட்டு போட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய குழப்பம் மக்கள் மத்தியில் ஏற்படத்தான் போகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இரட்டை இலை சின்னம் என்பது அதிமுகவின் பிரதானமான ஒரு அடையாளமான சின்னம்ங்கிறது அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய இரட்டை இலை சின்னம். அந்த சின்னத்தை முடக்கிவிட வேண்டும் அப்படிங்கிறதுல தீர்க்கமான முடிவோடு இருக்கிறாரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த நிலையில மத்திய தேர்தல் ஆணையமோ இல்லை நீதிமன்றமோ இந்த இரட்டை இலை சின்னத்தை இருவரும் பயன்படுத்தக்கூடாது, ஏற்கனவே ஒருத்தர் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் தற்போது வந்து எடப்பாடி பழனிசாமியும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு வந்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலை என்னவாக இருக்கும்? அடுத்த அரசியல் நகர்வுகள், தேர்தல் நகர்வுகள் எப்படி வந்து மக்கள் கன்ஃபியூஷன் ஆகி இவருக்கு வந்து ஓட்டு போடுவார்களா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு, அதாவது பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா GK வாசனுக்கு சைக்கிள் சின்னம், பாமகவுக்கு மாம்பழ சின்னம், இப்படின்னு அவரவர்களுக்கு பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த சின்னத்தை வந்து உடனடியாக தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிறாங்க. அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை அவங்களுடைய சின்னத்தை வச்சு பிரச்சாரத்திலே ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுக அண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து அவர்கள் கேட்கின்ற விடுதலை சிறுத்தைகள் பானை சின்னமும் மதிமுகவுக்கு வந்து பம்பர சின்னமும் கேட்குறாங்க. ஆனால் அந்த சின்னம் இன்னும் ஒதுக்கப்படவில்லை. இது வந்து மிகப்பெரிய சதிங்க. இது ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால, மத்தியில் பாஜக ஆளுகின்ற கட்சியாக இருக்கிறதுனால அவங்க கூட்டணியில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து அவர்களுக்கு கேட்கின்ற சின்னத்தை வந்து உடனடியாக கேட்டவொடனே கொடுத்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு இவ்வளோ காலதாமதமாகவும் நாங்கள் கேட்கின்ற சின்னம் கிடைக்குமா, பானை சின்னமோ பம்பர சின்னமோ எங்களுக்கு கிடைக்குமாங்கிற சந்தேகம் இருக்கிறது, இல்லை வேறு ஏதாவது சின்னத்தை கொடுத்துருவாங்களான்ற ஒரு அச்சமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனும் மதிமுக வந்து வைகவும் சொல்கிறாங்க. இந்த நிலையில் இன்று அல்லதோ நாளையோ இந்த சின்னம் விவகாரமாக பானை சின்னமும் பம்பர சின்னமும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்குமா என்று மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படி அந்த சின்னம் கிடைத்துவிட்டால் அவர்கள் வழக்கம் போல அவங்க அந்த சின்னத்தில் போட்டியிடுவார்கள். அது ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும். சப்போஸ் அந்த பானை சின்னமும் பம்பர சின்னமும் கிடைக்காமல் போனால் வேறு ஒரு புதிய சின்னத்தை தேர்தல் ஆணையம் வழங்கினால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு இடையூறாகவும் ஒரு சிக்கலாகவும் அவர்கள் இருக்கத்தான் செய்யும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு இருக்குது. இந்த தேர்தல் ஒரு மிகப்பெரிய கடுமையான போட்டி நிறைந்த ஒரு தேர்தலாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.